வணக்கம். The media bias against astrology. அஸ்ட்ராலஜில வந்து ஒரே மீடியா பயஸ் காரணம், அஸ்ட்ராலஜி வந்து சூப்பர்ஸ்டிஷன், அஸ்ட்ராலஜி வந்து ஒரு மூட நம்பிக்கை அப்படின்ற ஒரு ப்ரமோட் பண்றதுக்கு ஒரு சில சாரார் வந்து ரெடியாவே இருக்காங்க. அது வந்து இதை வந்து டிஎம்கே ஆப்ரேட்டட் மீடியான்னே சொல்லலாம், இல்லை டிஎம்கேக்கு கூஜா தூக்குற மீடியான்னே சொல்லலாம். இதுல ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பாரம்பரியத்தை வந்து ரட்சிக்கணும், நம்ம பாரம்பரியத்தை ஃபாலோ பண்றோம்னு அதே மீடியால பேசுவாங்க. நம்ம பாரம்பரியத்துல தான் வந்து நவகிரகத்துக்குன்னு கோவில் வச்சு பூஜை பண்றாங்க. நவகிரகத்துக்குன்னு கும்பகோணத்துல தனியா கோவிலே இருக்கு. அதை தவிர நவக்கிரக சந்நிதின்னு எல்லா சிவன் கோவில்லையும் வச்சிருக்காங்க. சோ அப்ப பாரம்பரியத்தை ரட்சிக்கிறவங்க, பாரம்பரியத்தை வந்து ஒரேடியா போற்றுறவங்க ஏன் அஸ்ட்ராலஜியை வந்து ஒரு பாசிட்டிவ் வியூல பார்க்க கூடாது? ரெண்டாவது விஷயம், ஒரு நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எழுதின சூரிய சித்தாந்தம் வந்து இன்னும் அஸ்ட்ரானாமிக்கல் கால்குலேஷன்ல வந்து கரெக்ட்னு இருக்காங்க. அஸ்ட்ரானமிய கண்டுபிடிச்சவங்க தான் அஸ்ட்ராலஜியும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால நான் பாரம்பரியத்தை போற்றுறேன், ஆனா அஸ்ட்ராலஜி வந்து சூப்பர்ஸ்டிஷன் அப்படின்னு பேசுறது வந்து முட்டாள்தனம். அது காரணம் வந்து அதனால உங்களுக்கு எம்எல்ஏ சீட்டு டிஎம்கேல கொடுத்துருவாங்களா, எம்பி சீட்டு கொடுத்துருவாங்களா? கண்டிப்பா கொடுக்க மாட்டாங்க. காரணம், அது வந்து ஒரு குடும்ப கட்சி. அது பாரம்பரியமா அவங்களுக்கு யார் ஒர்க் பண்ணிருக்காங்களோ அவங்கள தான் கொடுப்பாங்க. இது கரு பழனியப்பனுக்கு இன்னும் கிளியராகவே சொல்றேன், ஒரு கவுன்சிலர் சீட்டு கூட உங்களால வாங்க முடியாது. நீங்க அஸ்ட்ராலஜியை பத்தி தப்பு தப்பா பேசும்போது ஒன்னும் வாங்க முடியாது. ரெண்டாவது இம்பார்ட்டன்ட் விஷயம் வந்து இப்ப வந்து கோச்சாரத்துக்கு வந்து அது வந்து இப்ப சனி கோச்சாரம் நடக்குது, குரு கோச்சாரம் நடக்குது, ராகு கேது கோச்சாரம் நடக்குதுன்னு கோவில்ல பண்ணாங்கன்னா இவங்க அதை லைவ் ஷோவா கூட பண்ணுவாங்க. ஆனா அது வந்து அஸ்ட்ராலஜி வந்து பேட். இது என்னது, இது ஒண்ணுமே புரியல. மூணாவது விஷயம் வந்து வாட்சன் அண்ட் கிரீக் அப்படின்றவங்க வந்து நோபல் பிரைஸ் வந்து வாங்கினாங்க. அவங்க ஒரு காமனான ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸை கூப்பிட்டு இவங்க எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா அப்படின்னு கேட்டாங்க. அந்த பசங்கெல்லாம் காலேஜ் படிக்கிற பசங்கெல்லாம் என்ன சொன்னாங்க, எனக்கு யாரு வாட்சன் யாரு கிரீக்குன்னு தெரியாது அப்படின்ட்டாங்க. டிஎன்ஏவை கண்டுபிடிச்சவங்களை வந்து ஒரு காமன் உலகத்துக்கு தெரியாம இருந்தது. இப்ப தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டிய கொஞ்சம் கரு பழனியப்பனோ இல்ல அந்த தமிழா தமிழால வர ஆளுங்களையோ எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லுங்க, கண்டிப்பா தெரியாது. அடி முட்டாள். அதே மாதிரிதான் ஒரு விஷயத்தை பத்தி தெரியும். இப்ப எனக்கு வந்து கர்நாடிக் மியூசிக்கை பத்தி தெரியாது. நான் வந்து கர்நாடிக் மியூசிக்கை பத்தி எப்படி கமெண்ட் அடிக்க முடியும்? சுதா ரகுநாதன் பத்தி எனக்கு ஏதாவது தெரியுமா? எம் எஸ் சுப்பலட்சுமியை பத்தி நான் வந்து பேச முடியுமா? எனக்கு ஏதாவது தகுதி இருக்கா? எனக்கு ஏதாவது அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கா? இப்ப உதாரணத்துக்கு நான் காரை பார்த்துட்டு கார் சூப்பரா இருக்குன்னா சூப்பர் விஷுவலா நான் சொல்றேன். எனக்கு வந்து அதை பத்தி ஒரு டீப் நாலேஜ் இல்ல, டீப் அண்டர்ஸ்டாண்டிங் இல்ல. ஏதோ படிக்காத முட்டாள், சினிமா படமே எடுக்க தெரியாம அதனால டிவியில வந்த முட்டாளுங்கெல்லாம் பேசக்கூடியதுதான் ஒரு விஷயம். என்ன குவாலிஃபிகேஷன் இருக்கு? மியூசிக் பத்தி பேசுனா குவாலிஃபிகேஷன் வேணும், சயின்ஸை பத்தி பேசுனா குவாலிஃபிகேஷன் வேணும், ஸ்டாக் மார்க்கெட்டை பத்தி குவாலிஃபிகேஷன் வேணும். ஆனா அஸ்ட்ராலஜியை பத்தி பேசுறதுக்கு குவாலிஃபிகேஷனே வேண்டாம். கண்ணாமண்ணான்னு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறது. அதே மாதிரி மீடியால வந்து இப்ப வந்து ஒரு சாராரை எடுத்துக்க வேண்டியது, இன்னொரு சாராரை முட்டி மோத வைக்க வேண்டியது. அதுதான் வந்து நீயா நானா இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம். இப்ப உதாரணத்துக்கு ஏடிஎம்கே டிஎம்கே, உங்களுக்கு துணிச்சலாக இருந்தால், ஆம்பளையாக இருந்தால் டிஎம்கே கட்சி பெருசா ஏடிஎம்கே கட்சி பெருசான்னு பேச முடியுமா? காங்கிரஸ் பெருசா பிஜேபி பேச முடியுமா? நீயா நானால பேச முடியுமா? பல்லு காய்ந்துடும், செருப்படி விழும். அந்த மாதிரி நெஞ்சில் துணிவின்றி நேர்மை திறனுமின்றி வஞ்சனை செய்வாரடி TRP ரேட்டிங் கோசரம் ஹிட்ஸுக்கோசரம் மிஸ்ஸுக்கோசரம் செய்யறது தான் இந்த பொழப்பில்லாத வேலை. அதை தவிர வந்து குத்தையை எடுத்துக்கிறது. இப்ப ரங்கராஜன் பாண்டேனா யாரெல்லாம் டிஎம்கே ஏடிஎம்கே அதாவது பிஜேபியில இருக்கிற செல்வி தான் வருவாங்க. இப்ப உதாரணத்துக்கு புதிய தலைமுறைனா பாலாஜி ஹாசன் தான் வருவாங்க. அதே மாதிரி இப்ப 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 வந்து வேற ஏதாவது ஒரு டிவினா அந்த குத்தையை எடுத்த மனுஷன் தான் வருவார். இப்ப உதாரணத்துக்கு ஹரிகேசன் நல்லூர் தான் ஜி டிவி குத்தையை எடுத்திருக்காரு. வேற எந்த அஸ்ட்ராலஜரும் வர முடியாது, வேற யாருமே வர முடியாது. ஏன்னா அது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், அது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். இப்ப உதாரணத்துக்கு அண்ணாமலையை பத்தி தப்பா பேசினியா, அவர் வரமாட்டாரு, ப்ராப்ளம் இருக்கு, அவருக்கு குரு ராகு இருக்குன்னா எந்த பிஜேபி டிவியும் கூப்பிட மாட்டாங்க. அதனால மீடியான்றது வந்து அஸ்ட்ராலஜிக்கு பயஸ்டா இருக்கக்கூடிய விஷயம். படிக்காத தற்குறி பசங்க பண்ற ஒரு விஷயங்கள் தான் இந்த மாதிரி பேசுது. அப்ப அப்ப இப்ப எடுத்து வச்சுக்கலாமா, எடப்பாடி பழனிசாமி சிறந்தவரா, ஸ்டாலின் வந்து சிறந்தவரா, இப்ப வந்து சீமான் வந்து சிறந்தவரா, விஜய் தான் சிறந்தவரா, இல்ல ஸ்டாலினோட பையன் உதயநிதி ஸ்டாலின் சிறந்தவரான்னு பேச சொல்லுங்க. பேச முடியுமா? தைரியம் இருக்கா? இப்ப ரஜினிகாந்த் தான் பெஸ்ட், கமலஹாசன் தான் பெஸ்ட்னு பேச முடியுமா? அதனால இந்த மாதிரி ஒரு அஸ்ட்ராலஜி சம்பந்தப்பட்ட விஷயங்களை கேவலமாக பார்ப்பதுன்றது வந்து ஒரு பயஸ், அதாவது இன்டலெக்சுவல் ஸ்லேவரி. அதாவது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, வெள்ளைக்காரன் வந்து அந்த விட்டுட்டு போன மைண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு கூஜா.
அதை தான் சிவகுமார், அதாவது பெஸ்ட் ஆஃப் the பீப்புள்னா அஸ்ட்ராலஜி பார்ப்பாங்க. திருவாளர் கருணாநிதி அவர் வந்து கலைஞர் கருணாநிதி அவர் வாஸ்து சரியில்லைன்ட்டு தான் வந்து டிஎம்கே பில்டிங்கை மாத்தினார். அது தேனாம்பேட்டோட அந்த சைட்ல இருந்து. இந்த கதை யாருக்காவது தெரியுமா? சிவகுமார் வந்து ரஜினிகாந்தை பத்தி பேசும்போது அவருடைய சுழி நல்லா இருக்கான, சுழின்னா என்ன, அவரோட ஜாதகம் நல்லா இருக்குன்னாரு. எடப்பாடி பழனிசாமிக்கும் ஒரு க ஸ்டாலினுக்கும் ஒரு டிபேட் நடக்கும்போது அவர் சொன்னார், நான் சிஎம் ஆயிட்டேன் ஏன்னா என்னோட கட்டம் சரி இருக்கு அப்படின்றார். அப்படின்னா அஸ்ட்ராலஜில வந்து அரசியல்வாதிகள், மீடியால இருக்கிறவங்க, இண்டஸ்ட்ரியலிஸ்ட் நிறைய பேர் பார்ப்பாங்க. அதனால நீங்க ஒன்னும் வெர்டிக்ட் ஒன்னும் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. உனக்கே ஒழுங்கா படம் எடுக்க தெரியாது, அதனாலதான் டிவியில வந்து உட்கார்ந்து இருக்க. டிவியில வந்து ஒழுங்கா உட்கார முடியல, அதனாலதான் வந்து இப்ப வந்து சினிமா அர அரசியல்னு போக வேண்டியது. ஏன் ஒழுங்கா பண்ற தொழிலை ஒழுங்கா பண்ணா ஏன் இந்த பிரச்சனை? அதனால இதை வந்து நல்ல விதமா ஞாபகம் வைத்து கொள்ளுங்கள். அஸ்ட்ராலஜியை பத்தி இழிவு பேசுறவங்களுக்கு லைஃப்ல நிறைய டிசாஸ்டர் வரும். ரோகிணி அப்படின்ற ஒரு ஆக்ட்ரஸ் வந்து என்னை இன்டர்வியூ எடுக்கிறேன்ற பேர்ல அசிங்கப்படுத்துனாங்க. அவங்க லைஃப் தான் சின்ன பின்னமா ஆச்சு. அவங்க ஹஸ்பண்ட் இறந்து போனாங்க, அவங்களுக்கு யாருக்கும் சப்போர்ட் இல்லை. இன்னைக்கு அந்த அம்மா ஓரளவு இருக்காங்க, அது வந்து வேற. ஆனா அவங்க ஆரம்பிச்சது ஒரு பெரிய ஹீரோயினா ஆரம்பிச்சாங்க. அந்த மாதிரி அதே மாதிரிதான் கரு பழனியப்பன் ஆவுன்னாரு. இப்ப எங்க இருக்காரு அவரு? காணோம். அதனால அஸ்ட்ராலஜின்றது நவக்கிரகம். நவக்கிரகங்களை இழிப்பவர்களுக்கு கண்டிப்பாக டிவைன் ஜஸ்டிஸ் வந்து ஆப்ரேட் ஆகும். இதை நான் நிறைய மேடையில சொல்லியிருக்கேன், நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். அதனால அஸ்ட்ராலஜி வந்து குத்தகை எடுக்கிறது, ஒரு சில பேரை மட்டும் ப்ரமோட் பண்றது, இந்த மாதிரி வைத்துக்கிறதுனால தான் இதுதான் ப்ராப்ளம். அதுக்குன்னு ஒன்னே ஓ இவரை கூப்பிடல அதனால ஒண்ணும் இல்லை, நீயா நானால கூப்பிட்டாங்க, அஞ்சாறு வருஷமா கூப்பிட்டு இருக்காங்க, நாங்க தான் வேணான்னோம், தமிழா தமிழால கூப்பிட்டாங்க. இதெல்லாம் ஜி ஜி வந்து நான் நடுவுல ப்ரோக்ராம் வந்து பண்ணியிருந்தேன், பாலிமர் டிவில பண்ணியிருந்தேன். இதெல்லாம் வேண்டாம், இவங்க அஸ்ட்ராலஜிக்கெல்லாம் அகெயின்ஸ்டா இருக்கிறவங்கன்றதுனால தான் I stop doing the program. அதனால எனக்கு வந்து விதி வசதி இல்லை, அதனால நான் தப்பு தப்பா பேசுறேன்னு இல்லை. எனக்கு இண்டிபெண்டா சேனல் இருக்கு, ஒரிஜினல் ஹிட்ஸ் தர சேனல். பாலாஜி ஹாசன் மாதிரி எப்ப பார்த்தாலும் அதை வந்து அப்படியே ஹைப் பண்ணிட்டு டிக்கரை போடுற சேனல்லாம் வந்து எந்த வந்து கிடையாது. அஸ்ட்ராலஜின்றது வந்து மீடியா is biased. இப்ப எப்படி வந்து அரசியல்வாதி பேடு, ஆனா அரசியல்வாதி கா கொடுக்குற காசை வந்து வாங்கிட்டு ஓட்டு போடுவாங்களோ அதே மாதிரிதான் என் ஃப்ரெண்டு ஒருத்தன் சொன்னான், ஏ அஸ்ட்ராலஜின்றது வந்து தண்ணி அடிக்கிற மாதிரி எல்லாரும் அதுக்கு போவாங்க, ஆனா யாரும் ஒருத்தர் ஒருத்தர் சொல்லிக்க மாட்டாங்க, அவ்வளவுதான்டா வித்தியாசம் அப்படின்னாரு. எப்படி டெலிஃபோன் வந்து ஒர்க் அவுட் ஆகாம செல்போன் வந்ததோ, எப்படி வெப்சைட்ல இருந்து ஏஐ வந்ததோ, எது யூஸ் இல்லையோ அது எலிமினேட் ஆயிடும். அப்படி அஸ்ட்ராலஜி லைஃப்ல யூஸே இல்லாம இருந்ததுன்னா கண்டிப்பா எலிமினேட் ஆயிடும். அதை நீங்க ஒன்னும் யாரு எந்த கரு பழனியப்பனோ அந்த தமிழா தமிழா ப்ரோக்ராம்லோ நீங்க ஒன்னும் யாரும் அதை வந்து பெருசா நீங்க ஒன்னும் காரல் மார்க்ஸ் கிடையாது, சாக்ரடீஸ் கிடையாது, வராகமிகிரர் கிடையாது.
ஓகேவா? காலத்தால் அடிக்க செல்லப்பட்ட ஒரு தூசி, ஒரு டஸ்ட். அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க இறந்தாலும் உங்களுடைய வம்சாவளியினர் இறந்தாலும் அஸ்ட்ராலஜி வழி வழியா வரும். அதுதான் ரோகிணி நட்சத்திரம்ன்றது கிருஷ்ணர், அதுவும் வந்து ஒரு க- வழி வழியா வந்த ட்ரெடிஷன். ராமருக்கு வந்து புனர்வசுன்றது வழி வழியா வந்த ட்ரெடிஷன். அந்த அளவுக்கு அஸ்ட்ராலஜி வாழும். நீங்க இறந்து போயிடுவீங்க, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. Thank you.